இப்போ நம்ம போகிறது வந்து திருவள்ளுவர் ரெட்டப்பாலம். இது வந்து திருநெல்வேலியில் உள்ள ஒரு பாலம். இந்தியாவிலே முதன் முதலாக கட்டப்பட்ட இரண்டு அடுக்கு பாலம் இதுதான். ஜங்ஷன். இப்போ இது வந்து நெல்லை, அதாவது திருநெல்வேலி ஜங்ஷன் இருக்குல்ல, அதில் அந்த தண்டவாளத்தை குறுக்க கடப்பதை இது பண்ணுறதுக்காக தவிர்க்க இப்பாலம் வந்து கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இதனோட நீளம் வந்து 800 மீட்டர். மொத்தம் 25 குறுக்கு தூண்கள் இருக்குது. இதில் வந்து 13 தூணில் வந்து வளைவாக 30.30 மீட்டர் அகலத்தில் உள்ளன. மற்ற 12 11.72 மீட்டர் அகலம் கொண்டதாக அந்த தாங்கிகள் இருக்கும். நெல்லை சந்திப்பு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அதாவது ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன், அதில் SN ஹைரோட்டில் ரெட்டை அடுக்கு மேம்பாலம் இருக்குது. திருவள்ளுவர் பெயரை தாங்கியுள்ள அந்த மேம்பாலம் ஆசியாவிலே ரயில் பாதையின் குறுக்கே அமைக்கப்பட்ட முதல் இரட்டை அடுக்கு மேம்பாலம் என்ற பெருமைக்குரிய சிறப்பை பெற்று விளங்குகிறது. 1969 தான் அந்த முதலமைச்சர், அன்றைய முதலமைச்சர் கருணாநிதியால் அந்த மேம்பாலம் கட்ட அடிக்கல் நாட்டப்பட்டது. 1973ஆம் ஆண்டில் 47 லட்சம் செலவில் பாலம் கட்டி முடிக்கப்பட்டது. அதே ஆண்டில் நவம்பர் மாதம் 13ஆம் தேதி கருணாநிதி மேம்பாலத்தை திறந்து வைத்தார். திருக்குறள் போன்று 2 அடுக்குகளை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளதால் இப்பாலத்துக்கு திருவள்ளுவர் பாலம் என்று கருணாநிதி பெயர் சூட்டினார். 706 மீட்டர் நீளம், 8 மீட்டர் அகலம் கொண்ட இப்பாலம் 26 தூண்கள் மேல் நிறுவப்பட்ட சிமெண்ட் ஸ்லாபு தான், ஸ்லாபுகளால் ஆனது. ஒவ்வொரு சிமெண்ட் ஸ்லாபும் 31 மீட்டர் நீளம், 600 டன் எடையும் உள்ளது. இந்த பாலத்தில் முதல் அடுக்கில் சைக்கிள் மற்றும் இருசக்கர வாகனங்கள், வண்டிகள் செல்லவும், மேல் அடுக்கில் வந்து பஸ்ஸு, லாரி மற்றும் ஹெவி வெஹிக்கிள்ஸ் செல்லவும் அனுமதிக்கப்பட்டது. பாலம் கட்டப்பட்டு 27 ஆண்டுகள் கழித்து 2000 ஆண்டில் 1,45,00,000 செலவில் இப்பாலம் போக்குவரத்து மீண்டும் திறந்து விடப்பட்டது. இதுதான் அந்த ரெட்டை பாலத்தை பற்றின ஹிஸ்ட்ரி. இப்போ நம்ம வந்து ஜங்ஷன்லேருந்து டவுனை நோக்கி போயிட்டுருக்குறோம். ஸோ டவுனில் பார்த்திங்கன்னா மெயின் வந்து நெல்லையப்பர் கோயில் அண்டு இருட்டுக்கடை அல்வாம்பாங்க.
போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
இப்போது நெல்லையப்பர் கோயிலை பற்றி பேசணுன்னா அது வந்து தேவார பாடலில் அந்த தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்று. சம்பந்தர் கூட அதை பற்றி பாடியிருக்காரு. இது வந்து திருநெல்வேலி நகரில் மெயினான இடத்துல அமைஞ்சிருக்கு. இதை பற்றி நூல்கள்லாம் பார்த்திங்கன்னா 3ஆம் திருமுறை, 7ஆம் திருமுறை மற்றும் 12ஆம் திருமுறை, அப்புறம் திருவிளையாடல் புராணம், இவ்வளோ நூல்லையும் இதை பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து சைவ சமயத்தை வளர்த்த திருஞான சம்பந்த பெருமான் இருக்கார்ல, அவர் திருநெல்வேலி என்ற பெயருடன் திருநெல்வேலி பதிகம் பாடியிருக்கிறார். அதுக்கு முன்னால் வந்து திருநெல்வேலி என்று சொல்லணும். ஆனால் இந்த தலம் வந்து 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு சிறப்பு பெற்றது என விளங்குது. தமிழ்நாட்டில் முக்கியமான 5 அம்பலங்களில் 2 அம்பலங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. அதில் அருள் திரு நெல்லையப்பர் காந்திமதி ஆலயம் தாமிர அம்பலமாக இருக்குது. அப்புறம் அருள் திரு குற்றாலநாதர் ஆலயம்னு ஒன்று இருக்குது குற்றாலத்தில், அது சித்திர அம்பலம். ஸோ இதுதான் அந்த நெல்லையப்பர் கோயிலில் உள்ள முக்கியமான ஒரு இது. இதனோட புராண பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேணு வனம்பாங்க, நெல்வேலி, நெல்லூர், சாலிவேலி, சாலி நகர், அப்புறம் சாலிவாடி, பிரம்ம விருந்தபுரம், தாருகாவனம். இத்தனை புராண பேர் இருக்குது. ஆனால் இப்போது நம்ம லேட்டஸ்ட்டாக கூப்பிட்றது திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில்.
பஸ்ஸுக்காரனை விட்டுருங்க.
இது இருக்கிற இடம் வந்து திருநெல்வேலி தான், தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து மூலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நெல்லையப்பர். அவருக்கு வந்து வேண்ட வளர்ந்த நாதர் ஒரு பேர், அப்புறம் வேணுவநாதர் இன்னொரு பேர், வேய் முத்தநாதர் அப்படிங்கிற பேர், நெல்வேலிநாதர். ஸோ இத்தனை பேர், இன்னும் பேர் இருக்குது. சாலி வாடீசர், அதுக்கப்புறம் வேணு வன மகாலிங்கேஸ்வர், அதுக்கப்புறம் வேணு வனேஸ்வர். ஸோ இத்தனை பேர்கள் மூலவருக்கு இருக்குது. அப்புறம் தாயாருக்கு பார்த்தீங்கன்னா காந்திமதி அம்மை, காந்திமதி அம்மாள், அப்புறம் வடிவுடையம்மை, இதெல்லாம் தாயாரோட பேர். இங்கே வந்து தல விருட்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூங்கில். அது மாதிரி தீர்த்தம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பொற்றாமரை குளம், ஸ்வர்ண புஷ்கரணி, கருமாரி தீர்த்தம், சிந்து பூந்துறை தீர்த்தம். அப்புறம் ஆகமம் வந்து காரண ஆகமம், காமிய ஆகமம். முக்கியமான திருவிழாக்கள்லாம் இங்கே நடக்கும். அந்த திருவிழாக்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி சிறப்பாக நடக்கும். அப்புறம் ஆனி பெருந்திருவிழா, அப்புறம் மார்கழி, திருவாதிரை, ஐப்பசி அன்னாபிஷேகம். இப்போ கிட்டத்தட்ட கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். அப்புறம் பாடல்கள் வந்து என்னெல்லாம் இதை பற்றி இருக்குன்னா, தேவாரம் இருக்குது. திருஞான சம்பந்தர் வந்து இதை பற்றி பாடியிருக்காரு. மெயினாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பிரதானம். இது வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள கோயில். கோயிலோட மூலக்கதையை கேட்டிங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு காலத்தில் அரண்மனைக்கு ஒருத்தர் வந்து பால் ஊற்றிக்கிட்டு இருந்தாராம். அவர் பேர் ராமகோணார். அப்படி போயிட்டுருக்கும்போது ஒரு கல் ஒன்று அவர் காலை இடிச்சிச்சு. இல்லை இவர் போய் கல் இடிச்சிட்டாரு. அப்போ பானையில் இருந்த பால் அந்த கல் மேலே கொட்டிடுச்சு ஃபுல்லாக. இந்த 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 இது வந்து தொடர்ந்து ஒரு 4-5 நாள் நடந்துகிட்டே இருக்குது. அப்போது அந்த ராமகோணார் என்ன பண்ணுறாரு, அந்த டைமில் உள்ள மன்னர்கிட்ட போய் சொல்கிறாரு. உடனே மன்னர் என்ன பண்ணுறாரு, எல்லா வீரர்களும் அழைச்சிட்டு அந்த இடத்துக்கு போகிறாரு. அவர்கள் அந்த கல்லை அங்கேருந்து எடுக்கிறதுக்கு கோடாரியை வச்சு வெட்டுறாங்க. அப்போ அந்த கல்லுலேருந்து ரத்தம் பீறிட்டு வருது. இந்த நெல்லையப்பர் கோயில் கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் கோபுரம். இது வழியாக உள்ளே போனோம்னா நேராக நம்ம நெல்லையப்பரை தரிசிக்கலாம். இந்த இடத்துல தான் அந்த மெயின் மண்டபம் மாதிரி வரும். இது உள்ளே நம்ம போகிறோம். இதில் நேராக போனீங்கன்னா இப்போ நெல்லையப்பரோட அந்த மெயின் கேட் தெரியும். ஸோ இதில் அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஷாப்பிங் மாதிரி நிறையா வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து எல்லா கேம்ஸு அந்த மாதிரி உள்ளதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதான் நெல்லையப்பர் கோயிலோட வாயில். இதில் அதுதான் ஃபுல்லாக நெல்லையப்பர் கோயிலோட முழு ஒரு கோபுரம். இந்த லெஃப்டில் போனீங்கன்னா தான் நம்ம ஃபேமஸ் இருட்டுக்கடை அல்வா இருக்கும். அது இந்த லெஃப்ட்டில் 2-3 கடை தள்ளி தான் அந்த இருட்டுக்கடை அல்வா வரும். ஸோ அந்த கதையை நான் மறுபடியும் கண்டினியூ பண்ண, அந்த லெஃப்டில் வருது பாருங்கள், கூட்டமாக நிற்கிறாங்க பாருங்கள். அந்த கதையை மறுபடியும் கண்டினியூ பண்ணலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கல்லை வந்து ஒரு கோடாரியை வச்சு வெட்டுறாங்க மன்னர் வந்து எல்லோரும் சேர்ந்து. அப்போ அந்த கல்லில் இருந்து ரத்தம் அப்படியே கொப்பளிச்சுட்டு பீறிட்டு வந்துட்டுருக்கு. அப்போ எல்லோரும் பயந்து போய் நிற்கிறாங்க. அப்போ வானத்தில் ஒரு அசரீரி கேட்டுதான். அசரீரினா மேலேருந்து எக்கோ மாதிரி கேட்கும் அந்த சவுண்டு, கடவுள் பேசுகிற மாதிரி. அப்போ அந்த கல்லை தோண்ட தலையில் வந்து இடது பக்கத்தில் வெட்டுக்காயத்துடன் சிவலிங்கம் வந்துதான் அந்த கல்லை தோண்டின உடனே. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த மூலவர் தலையில் வெட்டுக்காயத்தை நம்ம பார்க்க முடியும். ஸோ இது வந்து சுயம்புவாக தோன்றிய சிவலிங்கத்தை மூலவராக அந்த கோயில் வந்து கொண்டு உருவாயிருக்கு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து இருட்டுக்கடை அல்வா, திருநெல்வேலி. திருநெல்வேலினாலே அல்வா தான். ஆனால் இந்த ரொம்ப ஃபேமஸானது வந்து இருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லி கூட்டம் அள்ளுற அந்த கடை பேர் வந்து ஃபேமஸான கடை தான்.
சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, கொஞ்சம் வைங்க.
நாங்கள் அங்கே வாங்கி சாப்பிட்டோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் இருக்குல்ல, அதுக்கு எதிரே ஒரு கடை இருக்கும்.
ஜிகர்தண்டா இங்கே ஜூஸ் ஒன்று இருக்கே, குடிக்கலாமா ஜூஸ்? ஆமாம், ஜிகர்தண்டா எனக்கு வேணும்.
அதுதான் இருட்டுக்கடை அல்வான்ட்டு மக்கள் எல்லாரும் லைனில் நின்று வாங்குவாங்க. வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு பார்சலும் வாங்கிட்டு போவாங்க. மெயினாக நம்ம 1940ல் ராஜஸ்தான்லேருந்து பிஜ்லி சிங் அப்படிங்கிறவரால் இந்த தொடங்கப்பட்டு இப்போ இந்த கடை வந்து 3வது தலைமுறை அதை வச்சு நடத்துகிறாங்க.
இங்கே என்ன நல்லாயிருக்கும்?
ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கு அடுத்தால உள்ள கடை தான் ஒரிஜினல் இருட்டு கடை அல்வா.
ஜூஸ் சாப்பிட்லாம்ப்பா.
நம்ம போய் அங்கே 2 கடை அல்வாயும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கடையோட ஒரிஜினல் கடையோட டேஸ்ட்டை விட இப்போ நம்ம மக்கள் போய் வாங்குறாங்கல்ல, அந்த கடையோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது வந்து ஃபுல்லி மெஷினை வச்சு எல்லாம் அரைச்சி போட்டு ரெடி பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஒரிஜினல் கடைன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அதுக்கு அடுத்த கடை, அந்த கடை வந்து அவங்க ஃபுல்லாக ஹேண்ட்மேட்.
இதில் எல்லாம் தராங்களா? ஆக்சுவலி இதான் ஒரிஜினலா? இது எவ்வளோ? ம், எடுக்குடா.
அல்வா வேணும்னா பார்சல் போட்டு விட்ருவீங்கல்ல?
அனுப்பிடுவோம்.
எந்த நம்பர்? இந்த நம்பரா?
இந்த நம்பர் இந்த இருக்குல்ல, உங்கள் ஊருக்கே வந்துடும்.
அந்த நம்பர். சரி சரி,
ஒரு கிலோ அல்வா 320, கொரியருக்கு 80 ரூபா கேட்பாங்க. அட்டைப்பேட்டில் போட்டு நீட்டாக அனுப்பிடுவோம். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா எல்லா இடத்துக்கும் போகுது.
நீங்கள் வாழை இலையில தான் தருவீங்களா?
ஒரு மாதம் கெட்டு போகுது. இல்லை இல்லை, இது தான் இருக்குல்ல, இது வந்து அரை கிலோ, இது கால் கிலோ, ரெண்டு கால் ஒரு ஆள் கொடுத்துக்கலாம். அது கரெக்டாக சரி. ஆ வாங்க,
இதான் ஒரிஜினலுங்களா?
இதுதான் ஒரிஜினல். ஒரு மாதம் கெட்டு போகாது.
ஓ,
லோக்கலில் உள்ளவங்க இந்த கடை தெரியும்.
ஆ,
இதெல்லாம் இதான் ஒரிஜினல் அல்வா. மற்ற பூரா டூப்ளிகேட்டு. அதெல்லாம் மிஷின். அது 380 வைக்காங்க. இப்போ ரப்பர் மாதிரி இருக்கும். அங்கே விட 50. சாப்பிட்டீங்களா?
ஆமாம், அதான் ஃப்ரெண்டு சொல்லி விட்டான்.
ஆ ஆ அதான் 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 வெளியூர்காரங்க தெரியாம போவாங்க, அவங்களுக்கு தெரியாது இல்ல.
டவுனில் தான் இருந்தான். டவுனில் இங்கே தான் வந்து சாப்பிடுவாங்க. வெளியூரில் இருக்கவங்க தான் அங்கே போவாங்க. ஆ
ஓகே. உங்க யாருக்கும் தெரியல. ஆனா கூட்டம் அங்க தான் இருக்கு.
சரி, தெரியாது. அப்ப அதான் வெவ்வேறு வேற வச்சாங்க போற அது பூரா மிஷின் அது.
ஓ! சரி. யாருக்கும் தெரியல.
வெளியூர்காரங்களுக்கு தெரியாது.
ஆ, உள்ளூர்காரங்க தான் தெரியும்.
இங்க வந்து கேட்டா சொல்லுவா நாங்க.
ஆ
சரி, சரி.
ரோட்டமா பேசக்கூடாது, அது தப்பு இல்ல அது. இங்க
ஆமாம், அது கரெக்ட்.
ஆமா.
வந்து கேட்டா சொல்லுவா நாங்க.
ஏன் எங்களுக்கே தெரியல. நாங்க அங்க தான் போய் வாங்குனோம்.
ஆ, இதுதான் ஒரிஜினல்.
ம். ஓகே.
என் ஃப்ரெண்டு சொன்னான், நீ முதல்ல அங்கே சாப்பிட்டு இங்கே சாப்பிட்டு வித்தியாசம் தெரியும்.
ஆ, சரி, அது தெரிஞ்சிடும். அது ரப்பர் மாதிரி இருக்கும், அது ஒரு டேஸ்ட் இருக்காது.
ஆ
சரி, நான் இத வீடியோ எடுக்கிறேன்.
எப்போ எடுங்க எடுங்க, வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க.
ஆ
YouTubeல.
இப்போ யூடியூப்ல போட்டு விடுங்க. ஒரு விளம்பரம் மாதிரி ஆயிரும் எங்களுக்கு.
சரி.
தேவைன்னா ஃபோன் பண்ணுங்க. இது என் நம்பர், எப்போ வேணாலும் பேசுங்க.
சரி.
என் நம்பர் தான்.
சரி, ஓகே.
தேவைன்னா ஃபோன் பண்ணுங்க.
சரி சரி.
யூடியூப்ல போட்டு விடுங்க அதை.
ஆ, அதை தான் எடுக்கிறேன்.
ஒரு விளம்பரம் மாதிரி ஆயிரும் எங்களுக்கு.
ஆ, எனக்கும் வேணும். சாப்பிடலையா?
சாப்பிட வேண்டியதான்,
ஆ?
சாப்பிட வேண்டியதான்.
கூட்டமே இல்லல்ல? கையில பாக்கெட்ல குடுக்குறாங்களா?
இலையில கொடுப்பாங்க, இலை காலி ஆகிட்டான்.
ஓ, போதும்ல. இப்படி வாங்க, வெளிச்சத்துக்கு வாங்க. காமிங்க. எவ்வளோ ஒரு பாக்கெட்டு?
மொத்தம் 100 ரூபா கொடுத்தேன்.
சூப்பர்.
எவ்வளோ போட்டிருக்காங்க?
சாப்பிட தோசை வேக 2 ரூபா அண்ணன் தந்திருக்கு.
ம்.
தோசை வேக அண்ணன் 2 ரூபா தந்திருக்கு. ஐயா குதாச்சட்டா ஐயா.